Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக செயற்பாட்டாளர், உணர்வாளர், வாஷிங்டனில் இருக்கக்கூடிய தமிழர் வாஷிங்டன் சிவா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மிகுந்த மகிழ்ச்சி. ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் ரொம்ப ஒரு முக்கியமான செய்தியாக America, Los Angeles, Trump, National Guard படை, குடியரசுக் கட்சி ஜனநாயக கட்சி சண்டை, லத்தீன் அமெரிக்க நாடுகள் அமெரிக்காவில் பிரச்சனை, இந்த கீவேர்ட்ஸோட ஒரு விவாதம் வந்து த இந்தியா உலகம் முழுவதும் நிகழ்த்த ஆரம்பித்திருக்கிறது.
ம். ம்.
trump அதிபரானதுக்கு பிறகே இந்த வந்தேரிகள், குடியேறிகள் வெளியேறணும், இவங்கள்ட்ட தான் சட்டவிரோத செயல்பாடுகள் நடக்குதுங்கிற விமர்சனம் வந்து அவர் தொடர்ச்சியாக சொன்னார்.
ம்.
அந்த கொலம்பியாவிலேருந்து வந்தவன்லாம் ஓடிரு, எவனும் இங்கே இனிமேல் வரக்கூடாது, எவனுக்கு visa கிடையாது, கிளம்பு, இப்படிலாம் அவர் சொன்னார்.
ம்.
அப்போ கூட பல பேர் வந்து சரிதானப்பா, அமெரிக்கர்களுக்கு தானே அமெரிக்கா இருக்கணும், சும்மா இவனுங்க இங்கே வந்துட்டு இல்லீகல் ஆக்டிவிட்டி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் trump சூப்பர் அப்படின்னு அதை ஒரு ஆதரித்து பேசக்கூடிய ஒரு தன்மையிலும் சில பேர் பேசினாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இப்போ அன்னைக்கு trump ஆதரிச்சவங்க கூட இப்போ வந்து ஒரு பதறுகிற ஒரு சூழலை வந்து நம்ம பார்க்குறோம். ஒரு மாதிரி இல்லை வேற ஏதோ வேற மாதிரி தெரியுது இது.
ம். ம்.
இந்த உலகங்கிறது என்னதான் இருந்தாலும் குளோபல் வில்லேஜ், எல்லாரும் எங்கேயும் போகிறான் வந்துக்கிட்டு இருக்கிறான், அதுக்கு ஒரு லிமிட் வேணுங்கிறது வேற.
ம். ம்.
ஒரு ட்ரம்ப்போட நடவடிக்கை வந்து ஒரு அந்த இடத்துல ஒரு ஹிட்லரை பார்க்குறோம், ஒரு முசோலினியை பார்க்குற மாதிரியான வருது, எனக்கு ஒரு அச்சம் வருது.
கரெக்டு.
நீங்கள் அமெரிக்காவில் வசிப்பவர் அப்படிங்கிற அடிப்படையில் லாஸ் ஏஞ்சல்ஸில் என்ன நடக்குது? அந்த லத்தீன் அமெரிக்க வாசிகளை உடனே வெளியேற சொல்கிறாங்களா? நேஷனல் கார்டு படை வந்திருக்குங்கிறாங்க, இதை எதிர்கட்சிகள் எப்படி பார்க்குறாங்க? என்ன நடக்குது? ஸ்பாட் ரிப்போர்ட் என்ன?
நம்ம தொலைக்காட்சியில் ஏற்கனவே நம்ம பல தடவை பேசியிருக்கோம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதிபர் trump ஆட்சி அமைச்சு கிட்டத்தட்ட நூற்றி முப்பது நாட்கள் ஆக போகுது. நூற்றி முப்பது நாட்களில் பார்த்தீங்கன்னா அவருடைய அடாவடியான நடவடிக்கைகள் தொடர்ந்து பலது நடந்துகிட்டே தான் இருக்குது. குறிப்பாக வந்து இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் வந்து அந்த நாட்டை விட்டு வெளியேற்றத்துக்கான திட்டங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஏற்கனவே இந்தியர்கள் அமைச்சதை ஊடகம் முழுக்க பேசின பேசப்பட்டது, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே போல் அமெரிக்காவில் குறிப்பாக Washington, New York, Los Angeles, San Francisco, Atlanta, Boston அப்படின்னு முக்கியமான நகரங்களில் வந்து நிறைய இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் இருக்கிறதா நிறைய குறிப்புகள் சொல்கிறதில்ல. லாஸ் ஏஞ்சலஸ் கிட்டத்தட்ட ஒம்பது லட்சம் பேர் இருக்காங்க இல்லீகல் இமிகிரன்ட்ஸே. அதில் வந்து சில இடங்களில் ஜூன் ஆறாம் தேதி அன்னைக்கு இவர் போய் என்ன பண்ணிருக்காரு, ரெய்டு விட்டுருக்காரு. ரெய்டு விடும்போது நிறைய பேர் அன்டாக்குமெண்டட். அன்டாக்குமெண்ட்னா நீ வந்து visa உன்ட்ட இருக்காது, க்ரீன் கார்டு இருக்காது, நீ இந்த நாட்டில் வாழறதுக்கான எந்த டாக்குமெண்ட்டும் உன்ட்ட இருக்காது. ஸோ அவருக்கு வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்ச இல்லீகல் இமிகிரன்ட் சொல்லிட்டு அந்த மாதிரி நூற்றி இருபது பேர் நூற்றி முப்பது பேரை பிடிச்சிட்டாங்க. அதை பிடிச்சதில்லை என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து ஒரு இருபது பேர் எடுத்தீங்கன்னா அதில் அஞ்சு அல்லது ஆறு பேர் இல்லீகல் இமிகிரன்ட் இருப்பாங்க. அவங்களாம் கோ அவங்களாம் கோவம் வந்துருச்சு.
ஓ,
கோவம் வந்த பிறகு கலவரம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு லாஸ் ஏஞ்சலில்.
எங்க லாஸ் ஏஞ்சல்ஸ்ல பர்டிகுலராக அந்த மாகாணம் தான் அதிகமா?
இந்த கலவரம் வந்து குறிப்பாக குறிப்பாக மாகாணம் வந்து கலிஃபோர்னியா மாகாணம், அதில் இருக்கிற மிகப்பெரிய முக்கியமான நகரம் லாஸ் ஏஞ்சலஸ்.
கலிஃபோர்னியா மாகாணம்.
ஹாலிவுட் இருக்கிற நகரம், உலக நாடுகள் அனைத்துக்கும் தெரிஞ்ச நகரம்.
சரி,
உலக நாடுகளில் உள்ள, குறிப்பாக அமெரிக்காவில் உள்ள மிகப்பெரிய நடிகர்கள் நடிகர்கள் வாழ்கின்ற ஊர் லாஸ் ஏஞ்சலஸ். ஒரு அழகான டவுன் டவுன், மிக அழகான ஊர் அந்த ஊர். அந்த ஊரில் வந்து இருக்கிற கலவரம் வெடித்த பிறகு அமெரிக்கா முழுக்க பரவணும் மட்டுமில்ல, உலகம் முழுக்க அதை எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் வந்து கலவரத்துக்கு முக்கிய காரணமாக இருந்தது. அந்த கலவரம் நடக்கும்போது trump அவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கோவமாக trump என்ன பண்ணுறாரு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து எல்ஏபிடின்னு ஒன்று இருக்குது, Los Angeles police department, L A P D. இப்போ நியூயார்க் போலீஸ் டிபார்ட்மெண்ட் எல்லாமே ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு அதிகாரம் இருக்கிற மாதிரி அந்த அரசு அதிகாரிகளும் அந்த காவல்துறை அதிகாரிகளும் போதுமானது. இவர் என்ன பண்ணிட்டாரு, நேஷனல் கார்டை இறக்கிட்டார். நேஷனல் கார்டை ஆயிரம் பேர் இறக்கிட்டார். அது இறக்கின பிறகு அந்த கலவரம் மேலும் மேலும் பெரிய லெவலில் வெடிக்க ஆரம்பிச்சிருது. நேற்று பார்த்தீங்கன்னா நேவியும் இறக்க இறக்க ஆரம்பிச்சிட்டார். இன்னொரு இன்னொரு எழுநூறு பேரை. அங்கே இருக்கிற கலிஃபோர்னியா மாகாண கவர்னர் நியூசோம் அப்படிங்கிற என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்து அமெரிக்காவில் இந்த கடந்த நூற்றி முப்பது நாட்களாக மக்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது இப்போ வேற இந்த பிரச்சனை அதிகரிச்சிருச்சு, நாங்களே இந்த பிரச்சனையை நாங்கள் சரி பண்ணியிருப்போம், நிறைய இல்லீகல் இருந்தால் கூட அதை அமுக்கபிளாக நம்ம கொண்டு போகாமல் கலவரம் வெடிக்கிற மாதிரி தூண்டிட்டாரு ட்ரம்ப்னு சொல்லிட்டு அவர் அறிக்கை விட்டுருக்காரு. அவர் நாட்டு மக்களுக்கு பேசியிருக்காரு.
ம் ம் இப்போ இதை இவங்க பைடன் ஏற்கனவே ஒரு உடல்நிலை சரியில்லாத நிலையில் இருக்கிறாங்க.
ம்
கமலா ஹாரிஸ் போன்றவங்க இதை பாலிட்டிசைஸ் பண்றாங்களா?
இல்லை, பண்ண முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு இந்த ஒட்டுமொத்த ஊடகம் மட்டும்தான் அவர்கிட்ட தான் அதிகாரம், trump தான் இருக்கு.
ஆ ம் ம்
அவர் வந்து இங்க இருக்கிற இல்லீகல் இமிகிரேஷன் நாடு கடத்துவேன் அப்படின்னு சொல்லி தான் ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருந்தாரு அவர்.
ம்
அதனால நிச்சயமா செய்வார். அவர் ஏற்று இந்த மனித உரிமையாளர்கள் எல்லாருமே குரல் கொடுத்துருக்காங்க, தவறு நடந்திருக்குன்னு சொல்லிட்டு துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. அது மட்டும் கலவரம் வெடிக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த கலவரக்காரங்களாம் கல்லோட்டி எறிகிறாங்க போலீஸ் அதிகாரிகள் மேலே. அப்போ பொதுமக்கள் பார்வை என்ன நடக்கும்னா, இவன் தப்பு பண்ணுறான்னு தோணும். ஏன்னா அவன் கோவம் வந்துச்சு இல்லீகல் இமிகிரன்ஸ். அது மட்டும் இல்லை, வேன்களில் போலீஸ் டிபார்ட்மெண்ட் வேன்காரை எரிச்சிட்டாங்க. இது இருந்து ரொம்ப நாளாக யாரும் பார்க்கல. ஏற்கனவே ட்ரம்ப்புக்கும் அதை நம்ம பேச வந்துட்டு, ஏற்கனவே ட்ரம்ப்புக்கும் எலன் மாஸ்க்கும் சண்டை போய் அது ஒரு பெரிய அது பெரிய பிரச்சனை ஆச்சு.
ஆமா, அது பெரிய இஷ்யூ ஆயிடுச்சு.
அதுவும் சொல்கிறேன் உங்கள்கிட்ட. இது வந்து இப்போ இந்த பிரச்சனை வந்த பிறகு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் மக்கள் ஒரு அச்சம் வந்துருச்சு.
ம்
அதனால நம்ம ஊரில் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடுற மாதிரி அந்த லாஸ் ஏஞ்சல்ஸ் டவுன் டவுனில் வந்து ஃபுல்லாக போலீஸ் இறக்கியாச்சு. ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க போலீஸ். அது வந்து போலீஸ் வந்து யாருன்னா மத்திய அரசு போலீஸ், நாட் மாநில அரசு போலீஸ் கிடையாது.
ம் மாகாண அதிகாரத்திற்குள் உள்ள நுழையிறாரு trump.
ஆமாம், நுழைஞ்சிட்டாரு. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா மாநில சுயாட்சி நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, அமெரிக்காவை பொறுத்தவரை ஸ்டேட் அட்டானமிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்,
ஆமாம், அந்த மாதிரி தான் நமக்கும் வேணும்னு கேட்கிறோம்ல இங்க.
வெரி பவர்ஃபுல். அப்போ அங்கே இருக்கிற கவர்னரோட அதிகாரத்தில் trump தலையிட மாட்டார், அதுதான் மரபு.
ஆமா.
ஆனால் இவர் தலையிட அவர் வந்து பர்மிஷன் கேட்காமலே உள்ள கொண்டு வந்துட்டாரு. அந்த நேஷனல் கார்டு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தேசிய படை இருக்கு இல்லையா, அந்த தேசிய படை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருக்கு ஜான்சன்கிற ஒரு பிரசிடண்டால.
ம்
அது ஏன் ஆரம்பிக்கப்பட்டுன்னா, அலபாமாங்கிறது சவுத்தில் இருக்கு. Alabama, Georgia, Mississippi, South Carolina, North கரோலினான்னு இந்த இங்கே இருக்கிற வெஸ்ட் கோஸ்ட், இந்த வெஸ்ட் கோஸ்ட் அந்த மாதிரி ஈஸ்ட் கோஸ்ட்ல இருக்கிற சிவில் வார் நடக்கும்போது அந்த அந்த படை ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அது வந்து எங்கெல்லாம் சிவில் கலவரம் நடக்குமோ அதுதான். ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, இங்கே வந்து இறக்கிட்டார் அந்த படைகளை.
ம் ம் ம்
அது தவறுங்கிறாங்க பார்வையாளர்கள்.
ம் ம்
நீங்கள் வந்து கவர்னர் கூப்பிட்டு பேசி இது கண்ட்ரோல் பண்ணுப்பா, நீ வந்து இந்த கலிஃபோர்னியா கண்ட்ரோல் பண்ணலாம் பண்ண சொல்லியிருந்தா அவர் சரி, எல்ஏபிடி போலீஸ் பவர்ஃபுல் போலீஸ், எல்ஏபிடியும் நியூயார்க் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் பவர்ஃபுல் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அது பண்ணியிருக்கலாம். இவர் என்ன பண்ணிட்டாரு, சென்ட்ரல் கவர்மெண்ட் போலீஸ் ஆஃபீஸர் இறக்கிட்டார்.
ம் ம் அதாவது ஏன் அதிகாரத்தை காமிக்கிறேங்கிற மாதிரி உள்ள
அவர் வந்து அவர் வந்து டெரரிஸ்ட்டுங்கிறாரு. அது வந்து தவறு நடந்திருக்கு கேட்டீங்கன்னா, கலவரக்காரர்களுக்கு எப்பயுமே கலவரம் மூண்ட பிறகு கேயாட்டிக்காக போயிடும், கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிடும் இல்லையா? அவன் என்ன பண்ணுறான், அவன் வந்து ஸ்பானிஷ் நாட்டு கொடியை வந்து வச்சுக்கிட்டு அமெரிக்க கொடியை எரிச்சிட்டான்.
யார் அந்த மந்திரி, அந்த குடியேறிகள்.
அந்த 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 இல்லீகல் இமிகிரன்ஸு.
ஆ
அதை trump அன்னைக்கு என்ன பண்ணிட்டார், கண்ணு வன்மையை கண்டிச்சு யார் கொடி எரிச்சானோ அவனுக்கு ஒரு ஆறு சிறை சிறை தண்டனை, அனிமல்ஸ் சொல்லிட்டார்.
ஆ ம்
அனிமல்ஸ் அவங்கள போட்டு ஜெயிலில் போட்டு இது இது அவங்க பண்ணுறது தவறு.
ம்
நீ சாத்விக முறையில் வந்து எங்களை வெளில அனுப்பாத, எங்களுக்கு வேற வழி இல்லை, நான் இந்த ஊர்லேயே முப்பது வருஷம் வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, இந்த ஊர்ல என் பிள்ளைங்கெல்லாம் படிக்கிறாங்க, அது ஒரு வேற ஒரு பிரச்சனை. நான் எனக்கு அப்பாவும் visa இல்லை, அம்மாவும் visa இல்லை, பிறக்கிற குழந்தைக்கு அந்த ஊருக்கு இது கிடச்சிருது, சிட்டிசன் கிடச்சிருது, அந்த குழந்தைங்க படிச்சிடுறாங்க பத்து வயசு பதினஞ்சு வயசு பதினாறு வயசுன்னு. சரி, இதை நெகோஷியேட் பண்ணி நாங்கள் இருக்கலாமா வேணாமான்னு பண்ணிருக்காம அவங்களுக்கு கோவம் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வ- வன்முறை ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால வந்து இவர் இவ்வளோ அடக்குமுறை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அவர்.
ம் இல்லை, இதில் அடிப்படையான கேள்வி, அந்த இல்லீகல் மைக்ரேன்ஸை வந்து லீகலாக ஆக்க முடியாதா?
ம் ம்
ஏன்னா கமலா ஹாரிஸ் வந்து தேர்தல் பரப்புரையில் அவர் அவர்களுக்கான ஒரு வழிவகை செய்யப்படுங்கிற மாதிரியான ஒரு உறுதிமொழி சொன்ன.
ஆ. அது அப்படிதான் பேச முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
ஆ ம்
அப்போ ஆன பிறகு உங்களுக்கு டாக்குமெண்ட் எதுவுமே இல்லைங்கும் போது உட்காந்து நெகோஷியேட் பண்ணி உங்கள் பையன் படிக்கிறான், உங்கள் பொண்ணு படிக்கிறான், இப்போ நீ வந்து அதில் ஒரு ஒரு தனி சட்டம் இருக்குது, டாக்குமெண்ட் ஒன்று பண்ணாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு visa கிடையாது, என் மனைவி visa கிடையாது, குழந்தை பிறந்துருது, அந்த குழந்தை வந்து பத்து வயசு வந்து விட்டுட்டு போகவும் முடியாது வெளிநாட்டு, நான் வந்து ஸ்பானிஷ் கண்ட்ரிக்கு போகவும் முடியாது, அந்த ஒரு இஷ்யூ இருக்குது. ஆனால் நெகோஷியேட் பண்ணி இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பண்ணியிருக்கலாம். இவர் வந்து அதெல்லாம் கிடையாது, you are illegal immigrant, you should get out அப்படின்னு சொல்றாரு.
ம் ம் இல்லை இல்லை நான் அதை தான், அது ஓகே, நீங்கள் சொல்கிறது எனக்கு புரிக்க முடியுது.
ம் ம்
இல்லீகல் மைக்ரேன்ஸ் லீகலாக மாற வேண்டியதானே? இத்தனை ஆண்டுகளாக இருக்கிறாங்க, அவங்க அங்கே சிட்டிசன் ஆகவே முடியாதா?
ம் அவங்கள்ட்ட டாக்குமெண்ட்டே எதுவுமே இல்லையே. நீ என்ன, யாரு, என்ன படிச்சிருக்க, நீ வந்து அமெரிக்கா வந்து வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, என்ன வேலை பார்க்குற அப்படிங்கிற it's it's called அன்டாக்குமெண்டட்னு சொல்கிறாங்க.
ம்
சொல்லும் போதே ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ஆ ஓட்டப்பட முடியாது, உங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது, இல்லை visa கிடையாது.
அவங்க ஓட்டு ஓட்டு உரிமையெல்லாம் கிடையாது.
அவங்க ஏன் அவங்களை அனுப்புறது சிக்கல் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, லாஸ் ஏஞ்சல்ஸ் மட்டும் இல்லை, Los Angeles, Boston, California, San Francisco, அட்லாண்டான் மிகப்பெரிய நிறுவனங்களான மிகப்பெரிய ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தட்டு மக்கள் வேலைகளை அவன் தான் பண்ணுறான்.
ஆ ஆ ஆ
புல்லு வெட்டுறதுல ஆரம்பிச்சு கார்பரேட்ல இங்கே பண்ணுற மாதிரி எல்லா வேலையும் அவன் தான் பண்ணுறான். அவனை வெளில அனுப்பிச்சாலும் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை.
ம் ம்
அதனால் வந்து அதை வந்து உட்காந்து நெகோஷியேட் பண்ணி தான் அதை வந்து பண்ண முடியுமா ஒழிய எடுத்து இங்கே ஒருத்தனை அனுப்ப முடியாது. ஏற்கனவே அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு நூற்றி முப்பது நாளில். இன்னும் நாலு வருஷத்துக்கு இப்படி தான் இருக்க போகுது இந்த பிரச்சனைகள் வந்து. சரி, பொது நீ பொதுவான ஒரு அமெரிக்கன் பத்து பேர்த்த பேசுனீங்கன்னா அதில் ஏழு எட்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா trump பண்ணுறது என்ன தப்பு அப்படின்னு பேசுகிறாங்க.
ம்
கொஞ்சம் மனசாட்சி உள்ளவங்க, டெமோக்ராட்டிக் சிந்தனை உள்ளவங்க வந்து இல்லை இல்லை அவன் முப்பது வருஷமா இங்கே இருக்கான், அவனை பேசி வச்சு சமாதானப்படுத்தி சில பேர் வச்சுக்கலாம், சில பேர் அனுப்பலாம் அப்படிங்கிற பேசியிருப்பாங்க. அது நடக்காமல் போயிடுச்சு.
இல்லை, இப்போ இதுக்கு அடுத்த கட்ட தீர்வு இப்போ அவங்களும் போக மாட்டேங்கிறாங்க, இவர் போயே ஆகணுங்கிறாரு.
ம் அவர் அனுப்பிச்சிருவார், அவர் அவர் அனுப்பிச்சிருவார்.
இப்போ நான் என்ன கேட்க, ஆ எத்தனை எத்தனை லட்சம் பேர் இருப்பாங்க அப்படி
இந்த கலவரம் ஒன்பது லட்சம் பேர் இருக்காங்க இங்கே மட்டும், லாஸ் ஏஞ்சல்ஸ் மட்டும்.
அமெரிக்கா ஃபுல்லா?
அமெரிக்கா முழுக்க வந்து நீங்கள் வந்து ஸ்பான் இங்கே தனியாக கணக்கெடுக்கணும். நீங்கள் வந்து இந்தியர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஸ்பானிஷ் இருக்காங்க.
ஓ, அப்போ அதில் இந்தியர்களும் வருவாங்களா? அது லத்தீன் அமெரிக்கன் தான் அதிகம்.
இந்த உலகமும் சொல்லவே சொல்லவே இல்லை, இது முழுக்க முழுக்க ஸ்பானிஷ் தான், லத்தீன் அமெரிக்க நாடுகள் தான் இருக்காங்க.
ஆ ஆ ஆ
அதனால வந்து அது கணக்கெடுப்பு எடுக்கிறதே கஷ்டம். எடுத்த பிறகு தான் நீ கொண்டு வர முடியும். ஆனால் அடுத்த நாலு வருஷத்தை பண்ணிகிட்டே இருப்பார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பைடன் கமலா ஹாரிஸ் இருக்கிற வரைக்கும் பார்டர் இருக்குல்ல, பார்டர் பார்டர் நம்மளுக்கு புரியுது இல்லை, அமெரிக்க பார்டருக்குள்ள என்ட்ராகிற மக்கள் வந்துகிட்டே இருக்காங்கல்ல, அவன் உள்ள வந்துட்டான்னா அவனை பிடிச்சி உட்கார வச்சு ஒரு அறையில உட்கார வச்சு பேச நெகோஷியேட் பண்றது தான் பைடனோட வேலை.
ம் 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 ம்
ஆனால் trump பதவியேற்று நூற்றி முப்பது நாள்ல யாரும் வரவே இல்லை உள்ள.
ம் ஆ
அந்த பார்டர்ல எம்டியா இருக்கு. குறிப்பா ஸ்பானிஷ் நாட்டிலேருந்து அமெரிக்க நாட்டுக்குள்ள வர பார்டர் இருக்குல்ல, அங்க ஆஃபீஸர் சும்மா உட்காந்துருக்காங்க.
எல்லைப்புற நாடு யார்? மெக்சிகோ, கொலம்பியா, இது யாருமே?
அதுல இருந்து யாரும் வரவே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க ஸ்பாட்லேயே. சி இந்த பைடனும் கமலா ஹாரிஸும் அதை அதை மிதமாக ஹேண்டில் பண்ணிட்டாங்க. அதனால தான் மக்கள் வந்து ஓட்டை மாற்றி போட்டாங்க.
ம்
நான் பல பல ஊடகங்களில் பேசியிருக்கோம் பேசியிருக்கோம். trump வெற்றி பெற்றதுக்கான முக்கிய காரணமே இல்லீகல் இமிகிரன்ஸை நான் வெளியேற்றுவேன், this country is yours, this job is yours, இது உங்களுக்கான வேலை, உங்களுக்கான நாடு.
ம்
ஆனால் நிறைய பேர் வந்து உங்களை உங்கள்கிட்ட இருந்து பறிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு பேசுனதை அந்த மக்கள் நம்பி தான் ஓட்டு போட்டிருக்காங்க ட்ரம்ப்புக்கு.
இல்லை, அமெரிக்க மக்கள் தங்களுடைய வேலைவாய்ப்பு, தங்களுடைய இருத்தலை இவன் பறிக்கிறான்னு நினைக்கிறாங்களா? ஃபீல் பண்றாங்களா?
அந்த சின்ன லெவல் வேலையெல்லாம் வந்து அப்படிதான் பார்க்கணும்.
ஆ, அடித்தட்டு மக்கள். ஆ
நாங்கள் ஐடி வேலை பார்க்கறனால எங்களுக்கு அப்படி தான் ஃபீல் பண்ணுறாங்க. நான் என்னதான் அமெரிக்காவில் பெரிய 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 படிப்படியாக பெரிய உயர்ந்த நிலைக்கு போனால் கூட அது அமெரிக்கர்கள் ரசிக்கிறது இல்லை.
ம் ம்
இப்போ நான் வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அமேசானாக இருக்கலாம், கூகுளாக இருக்கலாம், மைக்ரோசாஃப்டாக இருக்கலாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியர்கள் மிகப்பெரும் நிறுவனங்கள் வேலையில் இருக்காங்க. அது வந்து மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் சக அமெரிக்கர்கள் அதை வந்து ரசிக்கிறது இல்லை. என்னடா இந்தியன்ஸ் டாப்புறாங்களா இருக்காங்க அப்படின்னு தான் பார்க்குறாங்க. அதுக்கான விஷய விஷ விதையை ஒரு தூவிட்டார்.
ம் சரி, இந்த இல்லீகல் மைக்ரேன்ஸ்ல வந்து லத்தீன் அமெரிக்கர்கள் தான் அதிகம் இருக்காங்களா?
ஆமாம், அது குறிப்பாக லாஸ் ஏஞ்சல்ஸும் டெக்ஸஸ்லையும் அண்டு ஃப்ளாரிடாவில்.
ம் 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 ம்
ஃப்ளாரிடாவிலையும் கியூபா கியூபன்னு சொல்கிறாங்க.
ம்
ஃப்ளாரிடாவிலேருந்து கீழே தான் அந்த கியூபான்னு ஒரு நாடு இருக்குது, அங்கே நிறைய பேர் வந்துருக்காங்க. அது மாதிரி அந்த டெக்ஸஸ்லையும் லாஸ் ஏஞ்சல்ஸ்லையும் மெக்சிகோட பார்டர் இருக்கிறதுனால நிறைய பேர் உள்ள வந்துட்டாங்க.
ம்
அதனால தான் அதனால தான் வந்து ரைடு விட்டுருக்காங்க. ரைடு நூற்றி முப்பது பேருக்கு ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர் தான், ஆனால் அது பரவிடுச்சு லாஸ் ஏஞ்சல்ஸ் முழுக்க.
ஆ ஆ
அதனால தான் அவங்க கலவரத்தை ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
கலவரத்தை ஈடுபட்டு நாங்கள்லாம் அந்த கலவரத்தை பார்த்ததே கிடையாது. அமெரிக்க போலீஸ் அதிகாரிகள் கார் போகும்போது கல்லை விட்டு எரிக்கிறாங்க.
ஆ ஆ
அந்த அந்த போலீஸ்காரெல்லாம் எரிச்சிட்டாங்க.
போலீஸ் வேணா போலீஸ்காரர் கொண்டுட்டாங்க, எரிச்சிட்டாங்க.
போலீஸ்காரெல்லாம் எரிச்சிட்டாங்க எரிச்சிட்டாங்க போலீஸ் காரை வந்து எரிச்சிட்டாங்க, காரு வாகனங்களை.
கார் கார் வாகனம் அவுட்டு. ஆ ஆ ஆ
அதெல்லாம் வந்து சராசரி அமெரிக்கர்கள் பிடிக்காது.
ஆ ஆ
இப்போ உலகத்தோட பார்வையும் தவறாக தான் படும், இவங்க தவறு பண்ணுறாங்க.
ஆ
சாத்விக முறையில் தான் அவங்க போராடினாங்க முதல்ல, அது கலவரமாக மாறிடுச்சு.
ஆ கலவரமா மாறிடுச்சு. போலி இவர் ஒரு இவர் ஒரு அச்சுறுத்தலை கொடுத்தோன்னே எல்லாரும் பயந்துட்டான் ஒரு மாதிரி.
மாறிடுச்சு. நிச்சயமா அவர் வந்து சிவியர் ஆக்ஷன் எடுப்பார். இப்போ இந்த elon musk trump மேட்டர்லயே அது ரெண்டு விதமா நீங்க பார்க்கணும். அதை நிச்சயம் பேசலாம். சண்டை வந்தது இந்த ஒரு வாரமா தான். சண்டை வரத்துக்கு முன்னாடி elon musk என்ன பண்றாருன்னா எல்லாரையும் வேலையை விட்டு எடுக்கிறாரு.
ம்
குறிப்பா அரசாங்கத்தை வேலை பார்க்குறவங்கள ஒரு ஒரு பத்தாயிரம் பத்தாயிரம் பேர் வேலை பார்த்தா நான் நான் நேரடியாக மறைமுகமா நான் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
ம்
நான் வேலை பார்த்த நிறுவனத்தோட பேர் யூஎஸ்ஐடு.
ம்
அந்த யூஎஸ்ஐ என்னன்னு கேட்டீங்கன்னா உலக நாடுகள் இருக்கிற ஏழை நாடுகளுக்கு பணம் தரக்கூடிய அமைப்பு தான் யூஎஸ்ஐடு.
ஆமா, அதை இவர் ரத்து செஞ்சார்ல வந்தவன்.
அதை ஷட் டவுன் பண்ணிட்டாரு.
ஆமா, ஆ
என்னுடைய ப்ராஜெக்ட் அங்கே வேலை பார்த்தேன் நான். அந்த டிபார்ட்மெண்ட்டை ஷட் டவுன் பண்ணிட்டாரு. பக்கத்து department department of education shut down பண்ணிட்டாரு. அதனால எண்ணற்ற பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க அமெரிக்காவில், குறிப்பாக வாஷிங்டன் வாஷிங்டன் மாநிலத்தில். அப்போ சராசரி மக்களுக்கு elon musk மேலே கோவம் வருது. என்ன பண்றான், நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் நடக்கிற கலவரங்கள் பார்த்துருப்பீங்க, நார்த்தில் பார்த்துருப்பீங்க. அந்த டெஸ்லா காரை கல்ல விட்டு எறிகிறான்.
ஆ ஆ
யாரு? இந்தியர்கள், ஆவரேஜ் அமெரிக்கன்.
ஆ எதுக்கு?
ஏன்னா elon musk பிடிக்கல. அந்த அவன் தான் அந்த ஓனர், டெஸ்லாவோட ஓனர்.
ஆ அந்த யூஎஸ்ஏ நிறுத்த மாட்டதுனால.
us யூஎஸ்ஏன்னு கிடையாது, என் வேலையை விட்டு எடுத்துட்டான்.
ஆ ஆ
இப்போ நீங்கள் வந்து யூஎஸ்ஐடு மட்டுமல்ல, U S A I D, department of education, I R S, இந்த மாதிரி பல நிறுவனங்களில் பத்தாயிரம் பேர் வேலை பார்த்தா ஐயாயிரம் பேர் போதும் அப்படின்னு அனுப்பிச்சிடுறாங்க வேலையை விட்டு. அந்த ஐயாயிரம் பேர் பாதிக்கப்பட்டவன் என்ன பண்ணிடுறான், அதில் வந்து டெஸ்லா கார் தான் வந்து அமெரிக்காவிலேயே ஓடுற முக்கியமான பேட்டரி கார்.
ம்
அந்த பேட்டரி காரை கல்லை விட்டு எறிகிறான், காலை காரை உடைக்கிறான். அது மட்டும் டெஸ்லா ஷோரூம் இருக்குல்ல, அதில் உள்ள போய் கல்லை விட்டு எறிகிறான்.
ம்
அப்போ trump என்ன பண்ணாரு, this is called domestic terrorism அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் தான் அந்த கலவரம் கட்டு வருது.
ம்
அது ட்ரம்ப்பும் எலன் மஸ்கும் நண்பர்களாக இருக்கும்போது, இன்னைக்கு வந்து நண்பர்களாக இல்லை, சண்டை போட்டு பிரிஞ்சுட்டாங்க.
ம் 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 ஸோ இப்போ ஒரு பல்வேறு இப்போ ஆரம்ப புள்ளிகள் அதுக்கு இருக்குது இந்த பிரச்சனைக்கு.
ஆ ம்
ம் இப்போ லத்தீன் அமெரிக்க நாடுகள் தான் பெரும்பாலும் வந்து ஏறியவர்களாக இருக்கிறாருங்கிறது ட்ரம்புக்கு கூடுதல் கோபத்தை தரலாம். ஏன்னா அவருக்கு பொதுவாகவே லத்தீன் அமெரிக்க நாடுகள் கியூபாங்கிற அந்த இடதுசாரி சித்தாந்தத்தின் மீது அவருக்கு ஒரு ஒரு எதிர்ப்பு அரசியல் மனநிலை உண்டு.
ம் இல்லை, அது ஒரு புள்ளியா இருக்கலாம்.
அதனால் அது ஒரு இன்னும் கூடுதல் இதாக இருக்கும் விரோதம்.
ஆனால் இங்கே என்ன முக்கியமான மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, உதாரணமாக இப்போ நம்ம தமிழ் நம்ம இந்தியாவிலையும் அடிக்கடி பேசுவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நம்ம வந்து இந்தியா சுதந்திரம் அடைஞ்சது. சுதந்திரம் அடையும் போது சிறுபான்மையினோட வாக்கு சதவீதம் எவ்வளவு, இன்னைக்கு எவ்வளவு அப்படின்னு பேசுகிறாங்க இல்லையா?
ம்
அதே போலவே அங்கே அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடி இல்லீகல் யூனியன்ஸு கம்மியாக இருந்தது, அதிகரிச்சுட்டே இருக்கு. குறிப்பாக குறிப்பாக ஸ்பானிஷ். நான் வந்து இமிகிரன்ட்ஸ் தான். நான் வந்து டாக்குமெண்டோட போயிருக்கேன். இங்கே நான் படித்து இளங்கலை படிச்சிருக்கேன், முதுகலை படிச்சிருக்கேன், visa வாங்குறேன், கிரீன் கார்டு வாங்குறேன், அமெரிக்க குடியுரிமை வாங்குறேன், வேலைக்கு போகிறேன். அது மாதிரி இல்லாமல் நிறைய மக்கள் ஸ்பானிஷ் மக்கள் உள்ளே வந்துட்டதுனால அமெரிக்க மக்களுக்கு அவங்க மேலே கோபம் இருக்குது. ஆனால் அது வந்து தெரியல. இவர் trump என்ன பண்ணுறாரு, அதை தான் முக்கிய காரணமாக வச்சு ஜெயிச்சு வராரு. அந்த வாக்குறுதி கொடுத்ததுனால அவர் தினம் தினம் அனுப்புறாரு.
ம் இல்லை, இப்போ வந்தேரிகள் குடியேறிகள் அப்படிங்கிற விஷயம் ஸ்பானிஷு, மெக்சிகோ, கொலம்பியா இவங்களை மட்டும் பாதிக்குமா? இந்தியர்களை பாதிக்கவே பாதிக்காதா?
நிச்சயம் பாதிச்சிருக்கு. அதனால தானே வந்து கை விலங்கிட்டு எல்லாரையும் அனுப்பிச்சாரு.
ஆ ஆமா ஆடு மாடு போகிற ஃப்ளைட்டில் போட்ட
அது வந்து அது வந்து அவர் trump ஏன் அப்படி பண்றாருன்னா, நான் வாக்கு கொடுத்தேன்டா இதை பண்ணிட்டு இருக்கேன் பார் அப்படின்னு காமிக்கிறது மட்டும் இல்லாமல், I am the president, I am the boss, I know what to do, I am the king அப்படிங்கிற மனநிலை இருக்கிறனால தான் அவர் வந்து அப்படி கைது பண்ணி வெளில அனுப்புறாரு, எல்லாரையும் அனுப்புறாரு.
ஆ
இதை கூட சொன்னாங்க, நம்ம வந்து மோடி அரசும் இவரும் ஜெய்சங்கரும் போய் கேட்கணும்னு சொன்னாங்க. அவர் கேட்டால் அதெல்லாம் லிசன் பண்ண மாட்டார்.
ஆ
அதனால அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இது தொடரும். இப்போ இது வந்து ஆரம்பம். இது வந்து நூற்றி முப்பது நாளுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. இன்னும் மூன்றரை ஆண்டுகள், மூணே முக்கால் ஆண்டுகள் இன்னும் அவர்கள் கையில் அதிகாரம் இருக்கு.
அப்போ இந்தியர்களுக்கும் அது பரவும்.
இந்தியர்கள் மட்டுமல்ல, டாக்குமெண்ட் யாருனாலும் பரவும்.
எல் ம்
அதில் வந்து இப்போ அப்போ அனுப்பும் போது நிறைய அவங்க அனுப்பும் போது இந்தியன் நிறைய பேர் இருந்தாங்க. இந்தியர்கள், ஸ்பானிஷ் மக்கள், கொரிய மக்கள், சீன மக்கள், உலகம் முழுக்க இருக்க உலக வரைபடத்தில் எங்கெல்லாம் முக்கிய நாட்கள் இருக்காங்க, அவங்க அமெரிக்காவில் வந்திருக்காங்களோ, அவங்க யார் டாக்குமெண்ட் இல்லையோ அவங்களாம் வெளியேற்றப்படுவார்கள் கிராஜுவலாக. அவ்வளோ ஏன் பேசுறீங்க? இப்போ நம்ம வந்து இந்த இந்த டாபிக் வந்து நிறைய பேச வேண்டியது இருக்கு. ஹெச்எம்பி விசான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹெச்எம்பி விசான்னு தமிழ்நாட்டிலேயோ இந்தியாவிலேயோ நீங்கள் வந்து பதினாறு ஆண்டுகள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குற visa தான் ஹெச்எம்பி visa.
ம் ம்
ஐடியில் வேலைக்கு போகிறதுக்கு அந்த visa வாங்கிட்டு நீங்கள் வேலைக்கு போகிறீங்க. அங்கே இருக்கிற அமெரிக்க நிறுவனம் உங்களுக்கு வேலை கொடுக்குது, வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த நிறுவனத்துக்கும் உங்களுக்கு நடுவில் இருக்கிற ஆள் தான் நம்முடைய மிடில் மேன்.
ம்
visa கொடுத்தான் அந்த மிடில் மேன். இப்போ அந்த மிடில் மேன் அந்த காலத்தில் visa வாங்கி கொடுத்த காலங்கள் போக இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உனக்கு அமெரிக்க நிறுவனம் எங்கே வேலை தருது இல்லை, அவன் யார் வேலை தரான் அந்த மேனேஜரோட லெட்டர் காமி, அங்கே எந்த வேகன்சி உனக்கு வேலை இருக்குது அது காமிங்கிறாங்க.
ம் ம்
அது அது வந்து அப்படி அவ்வளோ காமிச்சிட முடியாது.
ம் எந்த நிறுவனம் தான் சொல்ல முடியும் என்ன வேலை யார் கொடுத்தாங்கிற டீட்டெயில்ஸ்.
காமிக்க முடியல ஏர்போர்ட் நிப்பாட்டிடலாம். அதை அதை காமிக்க முடியலன்னா ஏர்போர்ட் நிப்பாட்டிடலாம் இப்போ இந்த மூணு மாசமா.
ஓ, இது இந்தியர்களுக்கும் ஆபத்து தானே?
அதனால தான் நீங்கள் நல்லா முழுக்க முழுக்க ஆபத்து. நீங்கள் கடந்த மூன்று மாதங்களாக, கடந்த மூன்று குறிப்பாக ஜனவரி மாதத்துக்கு அப்புறம் ஜூன் மாதத்துக்கு ஆரம்பிச்சு இந்த ஆறு மாதம் விமானத்தில் இந்தியில் வருவது குறைஞ்சிருச்சு.
ஆ ம் ம்
இப்போ நீ visa உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட்ல ஸ்டாம்பிங் ஆயிருக்கும் மூன்றரை ஆண்டுகள் ஆறு ஆண்டுகள். அந்த visa உள்ளவங்க மட்டும்தான் தமிழ்நாட்டுக்கோ ஆந்திராக்கோ கேரளாக்கோ கர்நாடகா வந்து போறாங்க. இப்போ எங்கிட்ட டாக்குமெண்ட் இருக்கு, கையில் visa டாக்குமெண்ட் இருக்கு, பாஸ்போர்ட்ல பழைய ஸ்டாம்பிங் இருக்கு, புது ஸ்டாம்பிங் இல்லை.
ம் ம்
நான் வேற நிறுவனம் மாறி இருப்பேன். இந்த மாதிரி சிக்கல்களை கொஷின்ஸ் ஒரு கேள்வி கேட்டாலே ஹோல்டு பண்ணிடுறாங்க.
ம் ம்
ஆகையினால இது வந்து ஹெச்எம்பி visa. எஃப் ஒன் visa என்ன பண்ணிருக்காரு trump, என்ன பண்ணிருக்காருன்னு கேட்டால், இந்த இந்த டாபிக் வந்து நான் பல்விதமாக பேசிட்டு போகலாம். இப்போ வந்து உங்களுடைய உங்க வீட்டில் உங்களுடைய மகளுக்கோ உங்க மகனுக்கோ அமெரிக்காவில் இருக்கிற மிகப்பெரிய கல்வி நிறுவனத்தில் படிப்பு கிடைச்சிருது.
ம் ம்
நீங்கள் இங்கே இருக்க ஸ்டேட் பேங்க்லையோ இந்தியன் பேங்க்லையோ ஐசிஐசிஐ பேங்க்லையோ லோன் வாங்கி லோன் வாங்கி லோன் வச்சிருக்கீங்க, பிள்ளைய படிக்க அனுப்புறீங்க.
ம் ஏன்
இப்போ அது கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. ஸ்டூடெண்ட்ஸ் நிப்பாட்டாரு.
ஆ
ஏன்னா இமிகிரன்ஸ் தான் நிறைய பேர் உள்ள வராங்க அந்த கண்ட்ரிக்குள்ள.
ம்
அமெரிக்காவில் இருக்கிற பல்கலைக்கழகங்களுக்கு billions of billions of dollar வருது டுவெண்ட்டி பர்சன்ட் ஃப்ரம் இமிகிரன்ட்ஸ்.
ம்
ஒரு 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 யூனிவர்சிட்டியில் பன்னா யூனிவர்சிட்டியில் வந்து நூறு நூறு பேர் படிக்கிறாங்கன்னா இருபது பேர் வந்து வெளி வெளிமாநிலத்தவர்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆந்திராக்காரன் கேரளாக்காரங்க எல்லாம் படிப்பாங்க, அது வருவாய் தானே அண்ணா யூனிவர்சிட்டிக்கு.
ம் ம்
அதே போல் அமெரிக்காவில் இருக்கிற பல்வேறு, குறிப்பாக ஹார்வர்ட். ஏன் ஹார்வர்ட் அம்பலக்காரன்னு கேட்டிங்கன்னா, ஹார்வர்டு வந்து அமெரிக்காவில் இந்தியாவில் இருக்கிற ஜேஎன்யூ இருக்குல்ல, டெல்லியோட யூனிவர்சிட்டி, லிபரல் பாலிசிஸ், ஃப்ரீ சிந்தனை உள்ள மக்கள் இருப்பாங்கல்ல, லிபரல் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, அதே போல் அங்கே இருக்க நிறைய பேர் அங்கே இருக்கான். அங்கே இருக்க சில பேர் மட்டும் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறான். பாலஸ்தீனத்தை இவங்க வந்து இஸ்ரேல் சப்போர்ட்டர் யாரு?
ம்.
trump மக்கள்.
ஆமா,
அதனால அதனால என்ன பண்றான், ஹார்வர்டுக்கு வந்து ஃபண்ட்ஸை நிப்பாட்டுறான்.
அவங்க படிக்கிறவங்க எல்லாம் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறான்டான்னு.
ஃபண்ட்ஸை நிப்பாட்டு, கவர்மெண்ட் கொடுக்குற ஃபண்ட்ஸை நிப்பாட்டுறான். ஆனால் ஹார்வர்டு பல்கலைக்கழகம் நீ நிப்பாட்டினா நிப்பாட்டிக்க, இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் வரதா செய்வாங்கன்னு சொல்றாங்க. அது அடுத்த ஸ்டெப் என்ன போய் மேலே பண்ணிட்டா த்ரூ அவுட் அமெரிக்காவுக்கு வந்து எஃப் ஒன் விசாவில் வரவங்களுக்கு ஸ்டாம்பிங் வந்து இப்போ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டான்.
ம்.
இப்போ அமெரிக்க தூதரகம் சென்னையில் இருக்கு, ஹைதராபாத்ல இருக்கு, டெல்லியில இருக்கு, பாம்பேல இருக்கு. இவங்கெல்லாம் visa போக முடியாது.
ம். ம்.
ஆனால் அட்மிஷன் கிடைச்சிருக்கும்.
ம்.
அமெரிக்காவில் இருக்க முன்னணி முன்னணி பல்கலைக்கழகத்தில் உங்களுக்கு அட்மிஷன் கிடைச்சிருக்கும், ஆனால் அவங்க போக முடியாது.
ம். ம்.
இது இந்த இந்த சிக்கலை சால்வ் பண்ணுவாங்க மூணு மாசத்துல.
ம்.
இந்த மாதிரி ஒரு பயத்தை கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ ஹெச்என்பி visa வில் உள்ளவங்க, எஃப்என் visa வில் உள்ளவங்க, ஈவன் கிரீன் கார்டு இருந்தால் கூட நீ வந்து இங்கே ஆறு மாதம் இருக்க முடியாது, மூணு மாதம் தான் இருக்கலாம். ஆறு மாதம் இருந்தால் நீ வந்து ஏன் அமெரிக்காவில் தான் இங்கே இருக்க, எங்கே வேலை பார்க்குற, உனக்கு யார் எம்ப்ளாயரு அப்படின்னு இந்த மாதிரி அங்கங்கே கேள்வி கேட்கறதுனால அதனால் பாதிக்கப்படுறதுனால இன்னைக்கு மார்னிங் உங்கள்கிட்ட பேச, இன்னைக்கு மார்னிங் ஒரு ஆர்டிகல் படித்தேன். கடந்த ஆறு மாத காலமாக டூரிசம் பாதிக்கப்பட்டிருக்கு அமெரிக்காவுக்கு.
ம்.
உலக நாடுகளில் அமெரிக்கா வந்து ஒரு முக்கியமான நாடு. ஃப்ளாரிடாக்கோ, நியூயார்க்குக்கோ, நயகராக்கோ, லாஸ் ஏஞ்சலஸ்க்கோ இந்த ஊருக்குள்ள போய் பார்க்கணும்னு நினைப்பாங்க இல்லையா, அங்கெல்லாம் யாரும் வர குறைஞ்சிருச்சு.
ம். ம்.
அது மட்டுமல்ல, அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் நட்பு நாடுகள் இரண்டு பக்கத்து பக்கத்து தெரு மாதிரி.
ஆமா.
அந்த பதவியேற்றோட சண்டை வந்துருச்சு. கனடாவிலேருந்து ஃப்ளைட்டில் நான் வரேன், கனடா டு அமெரிக்கா வரேன், ஃப்ளைட்டில் யாருமே கிடையாது. நம்புவீங்களா நீங்கள்? நான் இங்கேருந்து ஆந்திரா போகிறேன், ஃப்ளைட் ஃபுல்லாக இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க, முந்நூறு பேர் உட்காந்துருப்பாங்க, பத்து பேர் தான் உட்காந்துருக்காங்க.
ம். ஆமா.
ஏன்னா யாருக்கும் போக பிடிக்கல அந்த ஊருக்கு.
ம்.
ஸோ கன்னடியர்கள்லாம் மன ரீதியாக வருத்தப்பட்டிருக்காங்க இவர் பண்ணதுனால. ஏன்னா கனடா என்பது ஒரு மிகப்பெரிய நாடு. ஆனால் சொல்லிட்டாரு, அது நாடு கிடையாது, ஸ்டேட்டுன்ட்டாரு,
நாங்க எங்களுடைய இன்னொரு ப- பகுதி அது எந்த எந்த மாகாணத்தோட ஒரு பகுதியா வரும்?
ஸ்டேட்டாக மாற்றிடும்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பக்கத்தில் கனடா தனி நாடு, அமெரிக்கா பக்கத்து நாடு.
அதான் அதான்.
ஐம்பது ஐம்பது ஐம்பது
இல்ல, எந்த மாகாணத்தோட ஒரு பகுதிங்கிறாரு அவரு?
இல்லை, அலாஸ்கா இருக்கு, அலாஸ்கா இருக்கு, அதை பக்கத்தில் நான் நினைச்சிருவேங்கிறாரு.
தனி மாகாணங்கிறாரா? ஆ. ம்.
அது மட்டும் இல்லை, அந்த கனடா வந்து அதுவும் வந்து ஒரு ஜனநாயக நாடு. அங்கே ஒரு அதிபர் இருப்பார் இல்லையா, அங்கே ஒரு president இருக்கார்ல, அந்த president president கூட கவர்னருங்கிறாரு, ஹலோ மிஸ்டர் கவர்னர் அப்படிங்கிறாரு.
ம்.
அதெல்லாம் அமெரிக்க மக்களுக்கு, அந்த கனடிய மக்களுக்கு மிகுந்த பாதிப்பு கொடுத்துருச்சு.
ம்.
அதனால அவங்க உள்ள வரவே இல்லை.
ம்.
நீங்க எடுத்து பாருங்க, நான் சொல்லலை, புள்ளி விவரங்கள் சொல்லுது. கனடாவிலேருந்து அமெரிக்கா வருவது குறைஞ்சிருச்சு, கனடாவிலேருந்து அமெரிக்கா வர இந்த டூரிசம் குறைஞ்சிருச்சு, இங்கேருந்து அமெரிக்கா வருவது குறைஞ்சிருச்சு. அப்போ இந்த ட்ரம்ப்போட trump வந்து என்ன சொல்றாருன்னா, லாங் டேர்முக்கு இதெல்லாம் நல்லது, நான் வந்து அமெரிக்க மக்களுக்கு எது பிடிக்காதான் நான் பண்றேன், நான் வாக்கு கொடுத்து தான் பண்றேன்னு சொல்றாரு. ஆனா அதை சக அமெரிக்க மக்கள், குறிப்பா மிதவாதிகள் ரசிக்கவில்லை, குறிப்பா உலக நாடுகள் ரசிக்கவில்லை.
ம்.
இது வந்து உலகம் தவறான திசையில போயிட்டு வருத்தப்படுறாங்க, அச்சப்படுறாங்க.
ம். ம். ம்.
இப்போ நீங்கள் நீங்கள் வந்து இப்போ இந்தியாவுக்கு வந்து வரி போடுறாரு, இந்தியா ஒத்துக்குது, இப்போ நெகோஷியேட் பண்ணி சால்வ் பண்ணிட்டு வரியை போடுறாரு. நீ வந்து பத்து பர்சன்ட் போடலாம், இருபது பர்சன்ட் போடலாம், நாற்பத்தஞ்சு சதவீதம் போட்டிருக்கீங்க. நாற்பது சதவீதம் ஒரு ஒரு ஷர்ட்டோட விலை பத்து ரூபா தான் அதிகம் வச்சு விற்க முடியும், இருபது ரூபா விற்க முடியும். நாற்பத்தஞ்சு ரூபா வரி போட்டால் அது விற்கவே முடியாது அந்த பொருளை.
ஆமாம், எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்க மாட்டாங்க, பத்து ரூபா போடுறது.
அது அதோட டெட்லைன் ஜூலை ரெண்டு, அடுத்த வாரம் அது டெட்லைன், தொண்ணூறு நாள் முடியுது. என்ன ஆகும் தெரியல. ஆகையினால கடந்த மூன்று மாத காலங்களாக உலக நாடுகள்லேருந்து வரக்கூடிய பொருட்கள் அமெரிக்காக்குள்ள வரது குறைஞ்சிருச்சு.
ம் ம் சரி.
இது வந்து நீ கேரம் போர்டில் நம்ம ஒரு காயின் அடிச்சா பல்வேறு விதமாக காயின்ஸ் போகும்ல, அந்த மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அமெரிக்காக்குள்ள.
ம் ம் ரொம்ப முக்கியம்.
இமிகிரன்ஸ் இஷ்யூ மட்டும் கிடையாது, நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வர முடியல, படிக்க வர முடியல, வேலை பார்க்க visa கிடைக்கிறது இல்லை.
ஆ ஆ
இப்போ இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் மிகப்பெரிய நிறுவனங்கள் இருக்கு அமெரிக்கா, ஹெச்சிஎல் நிறைய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா? இங்கே வந்து நிறைய பேர் visa வாங்கி வச்சிருப்பாங்க, ஆனால் அமெரிக்காக்குள்ள வரமாட்டாங்க.
ம் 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 ம்.
அங்கே வேலை இல்லை, வேலை தயார் தயாராக இல்லை,
இல்லை, இப்படி தர்றதுனால அமெரிக்காவுக்கு தானே இழப்பு.
பாதிப்பு நிச்சயம் பாதிப்பு தான்.
இல்லை இல்லை, இவன் இவனுடைய பிரெயின் தானே, அதை தானே சொன்னாங்க. இவன் நம்மளுடைய அறிவை தான் அவன் இறக்குமதி செய்கிறான், இறக்குமதி செஞ்சுக்கிறாங்கிறாங்க.
ம் கரெக்டு. அவர் கொஞ்ச நாள் அவர் இந்த நான் முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுறேங்கிற இந்த பிரச்சனைகள்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்கிறாரு, அப்புறம் வருங்கிறார் அவர்.
அப்போ அந்த அறிவை அதை பயன்படுத்திக்கலாம்ல. ஆ
அவரை பற்றி கவலை கவலைப்பட தயாராக இல்லை.
ம் இல்லை
அதனால பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு வந்து கம்ப்ளீட்டாக குறைஞ்சிருச்சு. மன மன அழுத்தம்
சரி, இதனால அமெரிக்கர்களுக்கு அதிக வேலைவாய்ப்பு கிடைக்குமா?
அமெரிக்கன்ஸும் கிடைக்கிறது இல்லை. இப்போ வேலை இந்த கடந்த ஆறு மாசமாவே நல்ல வேலை யாரும் கிடைக்கிறது இல்லை, சின்ன வேலை கிடைக்குது.
ம் ம்
இப்போ வால்மார்ட்டில், கேமார்ட்டில், டார்கெட்டில், காஸ்கோவில் அப்படின்னு சின்ன சின்ன கடை கடைகள் இருக்கு, அங்கே வேலை கிடைக்கிது. உயர்ந்த வேலைகள் கிடைக்கிறது இல்லை யாருக்குமே கடந்த ஆறு மாதம் எட்டு மாத காலமா.
ம் ம் ம். இல்லை, இப்போ நம்ம இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து, ஒரு பக்கம் ரொம்ப அடித்தட்டு மக்கள், அடித்தட்டு வேலைகளை செய்கிற மக்களை அடித்து விரட்டுறாங்க அங்கே.
ம் ம்
இன்னொரு பக்கம் இந்தியா மாதிரி நல்லா படிச்சுட்டு அமெரிக்காவினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற, அதனுடைய அடுத்த கட்டத்தை நகர்த்துகிற அளவுக்கு உள்ள மேத்தமெட்டிக்ஸ், சயின்டிஃபிக் டெக்னாலஜி நாலேஜ் உள்ளவனையும் நிறுத்துறாங்க.
ம் ம் ம்
இதோட நிப்பாட்டிக்கோ, உனக்கு visa ரத்து, நல்லா படிச்சுட்டு வரவனையும் இருப்பாங்க. இப்போ ரெண்டுமே அடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு அப்புறம் அமெரிக்கா பொருளாதாரத்தை யார் காப்பாத்துறது?
அமெரிக்கா தவறான பாதையில் போயிட்டு இருக்குன்னு பல வல்லுநர்கள் சொல்றாங்க. நீங்க சொன்னதுலேயே முக்கியமான கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் என்ஐஹெச்னு ஒன்று இருக்கு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்ல. அந்த என்ஐஹெச்சுக்கு பில்லியன்ஸ் ஆஃப் பில்லியன்ஸ் ஆஃப் டாலரை வந்து ஹோல்டு பண்ணிட்டாரு trump. அது வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, ஒரு பத்து கோடி ரூபா பணம் தரணும் தராம நிப்பாட்ட நினைக்கிறீங்க. அது மட்டுமல்ல, அந்த நிறுவனம் வந்து ஆட்டிசம் இருக்குல்ல, மனநிலை பாதிக்கப்பட்ட பிள்ளைகள், அதுக்கான ரிசர்ச் வந்து ஃபண்ட் இல்லாமல் நின்று போயிடுது.
ம் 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 ம்
பார்க்கின்சன்ஸ் இருக்காங்கல்ல வயோதிவாதியர், அதுக்கான ஃபண்ட்ஸை நிப்பாட்டிடுறாரு.
ம் ம் ம்
அப்போ இவர் பணம் தரலைங்கிறது வந்து சாதாரண சயின்டிஃபிக் பணம் தரல மட்டுமல்ல, இந்த மாதிரி ரிசர்ச் போயிட்டு இருக்குல்ல, உலகளாவியமான ஒரு ஆராய்ச்சி கட்டுரைகள், அதெல்லாம் தடுத்து நிப்பாட்டப்படுது. அதுக்கெல்லாம் ஃபண்ட்ஸ் இல்லாமல் என்ன நிப்பாட்டப்படுது. இதோட பாதிப்பு இப்போ தெரியாதுங்கிறாங்க வல்லுநர்கள், போக போக தான் தெரியுங்கிறாங்க.
ம். இந்தியர்கள் எத்தனை லட்சம் பேர் இதனால பாதிக்கப்படுவாங்க?
பல லட்சம் பேர் பாதிக்கப்படுவாங்க. இப்போ இந்த ஆறு அது ஓவராலாக இப்போ வந்து நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் வந்து அமெரிக்கன் கான்சுலேட்டுக்கு என்னுடைய மகளை படிப்பதற்காக மூன்று ஆண்டுகள் கழிச்சு அமெரிக்கா போகிறதுக்காக கவுன்சிலிங் போனேன்.
ஒரு பத்து லட்சம் இந்தியர்களாவது பாதிக்கப்படுவாங்க.
அமெரிக்க இந்தியா முழுக்க இருக்கிற மாணவர்கள் வருட வருடம் அமெரிக்காவுள்ள போகிறது பதினோரு லட்சம் பேரும்.
மாணவர்கள் மட்டும் பதினோரு லட்சம் பேர் போகிறாங்களாம் அமெரிக்கா படிக்க.
ம்
இப்போ அது அப்படியே தேர்ட்டி பர்சன்ட் குறைஞ்சிருச்சு. தேர்ட்டி பர்சன்ட்
இல்லை, இப்போ அங்கே இருக்கிற வேலை பார்க்கறதுல எத்தனை பேர் அங்கேருந்து வர மாதிரி சூழல் வரும்? அது பத்து லட்சம் பேர் வரும்.
அதாவது இப்போ பத்து லட்சம் உடனே வராது, எவென்ச்சுவலி ஆறு மாதம் ஒன் இயர் கழிச்சு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ ம் ம்
நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த இந்த ஒரு ஆறு மாதம் தெரியாது, அடுத்த ஆறு மாதம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா முழுக்க, உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்த அனைத்து மாநிலங்களும் படித்தவங்களாம் அமெரிக்கா போயிருக்காங்க இல்லையா, அவங்க வேலை இல்லாட்டி திரும்பி வரதானே செஞ்சாங்க.
அதான் தமிழர்கள் மட்டும் பார்க்க முடியாது, இந்தியர்கள்.
அது மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான நிறைய கூட்டம் சொல்ல வேண்டியிருக்கு.
ஆ
இப்போ நான் வந்து அமெரிக்க குடியுரிமை பெற்ற ஒரு நிரந்தர குடியுரிமை பெற்ற ஒரு அமெரிக்க, நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு ஒரு லட்ச ரூபா பணம் அனுப்பிச்சா எந்த பிரச்சனை கிடையாது. அதே விசால உள்ளவங்க பணம் அனுப்பிச்சாங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் எடுத்துக்கிறாங்க.
ஆமா, அது ஒரு போட்டாங்கல்ல இடையில.
அதனால எக்கச்சக்கமான இந்தியர்கள் பாதிக்கப்படுறாங்க.
அவன் சம்பாதிச்சு குடும்பத்துக்கு அனுப்புனா அதுல இருந்து எவ்வளோ அஞ்சு பர்சன்ட் பிடிச்சிருவாங்க.
இப்போ ஒன்று ஒன்று சம்பாரிச்சு, ஆமாம் சம்பாரிச்சு விட்டுருங்க. நான் ஒரு வீடு வாங்குறேன் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு, நான் அப்பா அம்மாங்க நான் பணம் அனுப்பிச்சா வாங்க முடியும், அதில் எடுத்துக்கிற அஞ்சு பர்சன்ட் அதை அமெரிக்கா ரசிக்கிறாங்க. தப்பு இல்லை, இங்கே தானே சம்பாதிக்கிறேன், இங்கே தானே செலவு பண்ணணும், அதை எப்படி அங்கே அனுப்பலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இல்ல, பணம் வந்து அந்நிய செலவாணி நமக்குள்ளேயே வரட்டுங்கிற மாதிரி பாக்குறாங்க அவங்க. அந்த இதை அமெரிக்கால தான் இருக்கணும், இங்க சம்பாதிச்சு இங்க லேண்ட் வாங்கு, இங்க இது பண்ணு, எங்க எங்களுக்கு டாக்ஸ் கட்டு.
அவர் அந்த அமெரிக்காவில் சம்பாதிக்கிற அந்த பணத்தை இங்கே தான் செலவு பண்ணணும். இங்கே அங்கே பண்ணிட்டு தான் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதனால இந்திய பொருளாதாரத்தில் வீடு வாங்குறது குறைஞ்சு போயிடும்.
ம்
இந்த மாதிரி ஒன்றொன்னா எஃபெக்ட் இருந்துகிட்டே இருக்கும். visa இல்லாட்டி நீங்கள் அமெரிக்கா போக முடியாது, கிரீன் கார்டு கிடைக்கலன்னா பிரச்சனை இல்லை, அமெரிக்காலேருந்து வர முடியாது. நீங்கள் இந்த மாதிரி அஞ்சு பர்சன்ட் போட்டிங்கன்னா பணம் அனுப்ப முடியாது, உங்களுடைய பையனும் பொண்ணை படிக்க அமெரிக்காவுக்கு போக முடியாது, படித்த மாணவர்கள் வேலை கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அமெரிக்க பொருளாதார சூழலே ஒரு டிஃப்ரெண்டான சுச்சுவேஷன் இருக்குது.
ம்
இதை வந்து இது இதை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஆறு மாதம் ஒன் இயர் ஆகும். ஆனால் லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா அது அமெரிக்க மக்கள் நல்லதுன்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கான பிளான் இருக்கான்னு தெரியல.
இல்ல, இப்ப அந்த அடித்தட்டு வேலை செய்யறதுக்கு இவங்க மெக்சிகோ, கொலம்பியால இருந்து வரக்கூடிய லத்தீன் அமெரிக்க மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்றீங்களே, சரி, இவங்களெல்லாம் அடிச்சு வாட்டிட்டா அப்ப அந்த வேலையை யாரு அமெரிக்கர்கள் பண்ணிடுவானா?
ம் பண்ண மாட்டாங்க. அதான பிரச்சனையே.
ஆ ஆ
நீ புல்லு வெட்ட வரமாட்டான், நம்ம நம்ம வீட்டு பாத்ரூம் க்ளீன் பண்ண வேலைக்காரன் பண்ண மாட்டாங்க. பெரிய பெரிய பணக்காரங்களும் ஆள் வச்சிருக்காங்க வீட்டில், டிரைவர் வச்சுக்க முடியாது. நிறைய பிரச்சனைகள் இருக்குது. என் ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட் முழுக்க அவங்க தான் இருப்பாங்க, அமெரிக்கா முழுக்க கிடைக்காது. அது கொஞ்சம் சிக்கல் தான். ஆனால் பயப்படுறாங்க எல்லாருமே.
ம் ம்
இப்போ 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 என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு இந்தியர்னு தெரியுது உங்களுக்கு அமெரிக்காவில். நான் வந்து அமெரிக்க குடியுரிமை பெற்ற நிரந்தர குடியுரிமைன்னு சொன்னால் கூட டாக்குமெண்ட் கேட்குறாங்க.
ஓகே ஓகே.
நான் டாக்குமெண்ட் வச்சுட்டே பையில வச்சு அலைய அலைய முடியாது இல்லை
ஆ ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கணும் நான் அந்த நாடு.
சொல்கிறாங்க. அப்போ உங்க மன ரீதியாக இது உனக்கான நாடு இல்லை, இது உன ஆ நீ சுதந்திரமா இருக்க முடியாது இல்லை.
ஆமா, சைக்காலஜிக்கலா அவனுக்கு ஒரு இது இல்லை. ம் ம் என்ன
ஆனால் என் புள்ள என் புள்ள அங்கே பிறந்துருச்சு, அங்கே தான் படிக்குது, அங்கே தான் வளருது, இப்படி விட்டு வர முடியும்? விட்டுட்டு வரவும் முடியாது, அங்கேயும் இருக்க முடியாது. அந்த மாதிரி சூழல் தான் மன ரீதியாக எல்லாம் இருக்காங்க.
ம்
கடந்த ஆறு மாத காலமாக இது தொடரும், இன்னும் மூன்றரை ஆண்டுகள் தொடரும்.
ம்
ஏன்னா அது சொல்லி வந்திருக்காரு அவர்.
ம் ம் ரொம்ப ஒரு மோசமான ஒரு விஷயம்தான். இன்னும் சொல்லப்போனால் அமெரிக்கா பற்றி ஒன்று சொல்லுவாங்க, அதுவே யாருக்கும் பூர்வீகம் கிடையாது. அந்த நாடு உருவானதே பிரிட்டிஷ்காரங்க, லண்டன்காரங்க எல்லாம் வந்ததான். உண்மையான ரெட் இண்டியன்ஸை அடிச்சு விரட்டிட்டாங்க பூர்வீக குடிகளை.
ஒரு காலத்துல America is land of opportunities, America is land of immigrants அப்படின்னு சொன்ன காலங்கள்லாம் இருந்துச்சு.
ம் இல்லை, அவங்க தானே அதை உருவாக்குனாங்க.
உருவாக்கினாங்க. இன்னும் அதுதான் உண்மை.
அதாவது ஒரு சந்தையை உருவாக்கிட்டு இந்த சந்தையை நுகர நீங்க வாங்கினாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து அவங்க வந்து இல்லை நாங்க பாத்துக்கிறோம், நீங்களாம் வெளியே போங்கங்கிறாரு. வர வச்சதும் அவங்களுக்காண்டி, போக வச்சதும் அவங்களுக்காக தான் இருக்கு.
இப்போ இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் தெலுங்கு இருப்பாங்க, கொஞ்சம் பேர் மலையாளம் இருப்பாங்க, கொஞ்சம் பேர் கன்னடிகாஸ் இருப்பாங்க, இப்போ கொஞ்சம் பீகார்ஸ் வராங்க இல்லையா? ஆனால் டெல்லி போய் பார்த்தீங்கன்னா நிறைய சுற்றி இருக்கிறத பார்த்தீங்கன்னா எல்லா விதமான மனிதன் அவங்க உள்ளே வந்திருப்பாங்க. அதே போல் நியூயார்க்கில் பார்த்தீங்கன்னா உலக வரைபடத்தில் எத்தனை நாடு இருக்கோ அத்தனை நாட்டு மக்களும் நியூயார்க்கில் இருப்பாங்களாம்.
ம் ம்
அப்போ நியூயார்க்கே ஃபுல்லாக இமிகிரன்ட்ஸ் தான்.
ம்
அவங்களுக்கான வேலைவாய்ப்பு, அவங்களுக்கான படிப்பு, அவங்களோட பொருளாதாரம், அவங்களோட வியாபாரம் எல்லாம் அவங்க தானே.
ம்
இது வந்து ஒரு புதிய அனுபவமாக இருக்குது ஜீவா. என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக எல்லாருமே அமெரிக்காவுக்கு போகணும், அங்கே படிக்கணும், அங்கே வேலைக்கு போகணும், பொருளாதார சிறந்து விளங்கணும் அப்படிங்கிற கனவு எல்லாருக்குமே இருக்கும் உலக நாடுகள் முழுக்க. அது தவறு கிடையாது.
ம்
ஆனால் trump வந்த பிறகு இந்த ஆறு மாத காலங்களில் மன ரீதியாக எல்லோருக்கும் ஒரு கேள்விக்குறி மனசில் இருக்குது. இந்த நாட்டில் தொடர்வதா, தாய்நாட்டை சென்று விடுவதா, நமது பிள்ளைகளை இங்கே படிக்க வைப்பதா, அங்கே அழைத்து போவதா அப்படின்னு அங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த மனம் வருத்தம் இருக்குது, கவலைகள் இருக்குது.
ம்
அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களுக்கு பிள்ளைங்கள்லாம் படிக்க அமெரிக்கா அனுப்பணுங்கிறது ஒரு பெரும் கனவு. அவங்க இப்போ அனுப்புறதா வேணாமா அப்படின்னு ஒரு வருத்தம் இருக்குது.
ம்
அதனால தான் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு என்னென்னா, அமெரிக்கா மட்டுமல்ல, ஐரோப்பிய நாடுக்கு படிக்க போகலாம், சிங்கப்பூருக்கு படிக்க போகலாம், கனடாவுக்கு படிக்க போகலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டு, ஆஸ்திரேலியா படிக்க போகலாம்னு சொல்லிட்டு இருப்பேன்.
ம் ம்
அதனால் இந்த இந்த அமெரிக்க வாழ்வை இந்த கடந்த ஆறு மாதங்களாக உற்று நோக்கும் போது தவறான திசையில் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு அச்சம் இருக்கு எல்லாருக்கும்.
கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கையை தான் மக்களுக்கு விடுத்திருக்கீங்க. உங்களுடைய அனுபவங்கள், பார்வைகள், ஆதங்கங்கள் அனைத்தையும் நம்ம இந்த விவாதத்தில் பதிவு செஞ்சீங்க. நன்றி.
நன்றி ஜீவா.